إذا تليت عليهم آياته زادتهم إيمانا. அல்லாஹ்வுடைய வசனங்கள் திலாவத் செய்யப்பட்டால், இப்ப நாங்க வாசிக்கிறோம், Qur'an வாசிக்கிறோம், நாங்க Qur'an வாசிக்கிறோம். Qur'an க்கு ஒன்று தனியான ஒரு விஷயம் இருக்குது, அது திலாவத், ஓதப்படணும். அது ஓதப்பட்டால் அவர்களுடைய ஈமான் கூடும். இங்கு திலாவத் என்பது தர்ஜமா தஃசீரை தாண்டி அதெல்லாம் சொல்லப்படவில்லை, அது கட்டாயம் தேவை, அதெல்லாம் வேற இடங்களை சொல்றான். இங்கு திலாவத் செய்யப்பட்டாலே பொருள் விளங்கியோ விளங்காமலோ அல்லாஹ்வுடைய வசனத்துக்கென்று ஒரு தாக்கம் இருக்கிறது. அது ஓதப்பட்டால் மூமின்களுக்கு அவர்களுடைய ஈமான் கூடும். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன், அவர்கள் ரப்பின் மீது தவக்குல் வைத்திருப்பார்கள். அப்ப ஈமான் அல்லாஹ் என்று சொல்லப்பட்டால் அல்லாஹ்வோட ஞாபகம். அப்ப எனவே ஈமான கூட்டணும். ஈமான கூட கூட, ஈமான கூட்ட கூட்ட எங்களுடைய உள்ளத்தில் இருக்கிற இறுக்கம் குறையும், எங்களோட உள்ளத்தில் இருக்கிற சுமைகள் இல்லாமல் போகும். அப்ப உள்ளத்துக்கு அல்லாஹுத்தால உள்ளம் நடுங்கும் என்ற என்ன அர்த்தம்? அல்லாஹுடைய அச்சத்தால் நடுங்குகின்ற இதயம் அது ஆனந்தத்தை மகிழ்ச்சியை சுவைக்கிறது. வைதா துலியத் அலைஹிம் ஆயாத்து ஸாதத்தும் ஈமானா, ஈமான் கூடுது. ஏன் இதயம் நடுங்குது ஈமான் கூடுது? இதயம் நடுங்குது ஈமான் கூடுது. உள்ளத்திலே நிம்மதியும் அமைதியும் பிரவாகம் எடுக்கிறது. அல்லாஹு தாலா அப்படித்தான் வச்சிருக்கிறான். எனவே எங்களுடைய உள்ள மகிழ்ச்சியாகணும்டா நாங்க அடிக்கடி இந்த மாதிரி சபைகள்ல உட்காரணும், அல்லாஹ் படிக்கணும், அல்லாஹ்வுடைய தூதரை படிக்கணும், அல்லாஹ்வுடைய வசனங்களை கேட்கணும், தர்ஜமா படிக்கணும், தஃப்சீரை படிக்கணும், Qur'an ஐ பெரட்டணும், சூரா ஃபாத்திஹா ஓதணும், சூரா அல் பக்கரா ஓதணும், ஆல் இம்ரான் ஓதணும், நிசா ஓதணும், மாயிதா, அன்ஆம், ஆராஃப், அன்ஃபால், தௌபா, இப்படி அத்தியாயங்கள் பெரட்டணும். Qur'anோடு ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அல்லாஹ் படிக்கணும். என்ற ரப் யார், அவங்க எங்க இருந்தாலும், இப்ப நாங்க இஷால ஓதணுமே, அல்லதீன யத்குரூன அல்லாஹ் கியாம வ குஊதன் வ அலா ஜுனூபிஹிம், சாய்ந்த அல்லதீன யத்குரூன அல்லாஹ் திக்ர் செய்வாங்கண்டா என்ன அர்த்தம்? நின்ற நிலையில அல்லாஹ் பத்தி நினைப்பாங்க, அதே மாதிரி இருந்தா அல்லாஹ் பத்தி நினைப்பாங்க. இப்ப நீங்க இருந்து கொண்டு அல்லாஹ்வோட சிந்தனையோட இருக்கிறீங்க, நான் எழும்பிக் கொண்டு அல்லாஹ்வோட சிந்தனையோட இருக்கிறேன். சிலர் தூங்குகிற பொழுது அல்லாஹ்வோட சிந்தனையோட சாய்ந்து துஆக்களை ஓதுவாங்க. வஅலா ஜுனூபிஹிம் வயதஃபக்கரூன ஃபீ ஹல்கிஸ் ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியை பத்தி சிந்திப்பாங்க. இது ரப்ப பத்தி வார அந்த ஈமான் கூறுற விஷயம். இந்த ரப்ப யா அல்லாஹ், இத நீ படைச்சது சும்மா படைக்கலையா அல்லாஹ். ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا சுபஹானக ஃபகினா அதாபன்னார். ரப்பனா, எங்களோட ரப்பே, மா ஹலக்த ஹாதா பாத்திலா, இதை நீ வீணாக படைக்க இல்லை. வானத்தை பார்க்கிறாரு, பூமியை பார்க்கிறாரு, இரவை பார்க்கிறாரு, பகலை பார்க்கிறார். இந்த பார்க்கிற பார்வையில் ஈமான் கூடுகிறது. அந்த ஈமான் கூடுனத்திற விளைவால் என்ன சொல்றார்? இதை யா அல்லாஹ் நீ வீணா படைக்க இல்லை யா அல்லாஹ், நீ தூய்மையானவன் யா அல்லாஹ், இதை நீ வீணா படைக்கலடா, என்ன வீணா படைச்சிருக்கிறியா? இல்ல, நான் உன்னை நினைக்கணும் யா அல்லாஹ். எனவே ஃபகினா அதாபன்னார், யா அல்லாஹ் நரகத்திலேருந்து எங்களை பாதுகாத்து. அல்லாஹ் பத்தி சிந்திக்கிற உள்ளத்து கடைசியா கேட்கிறது உணர்றது, யா அல்லாஹ் நரகத்திலிருந்து எங்களை பாதுகாத்துரு யா அல்லாஹ். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, முதலாவது அடிப்படை அல் ஈமான். இப்படியே ஈமானும் மன அமைதியும் என்று சொல்லி ஒரு தனியான தலைப்பிரிக்குது. ஈமான் என்பது மன அமைதியோடு எப்படி தொடர்படுதுன்னு தனியான ஒரு தலைப்பு, அதை நான் ஏற்கனவே பேசியும் இருக்கிறேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இது முதலாவது அம்சம். ஈமானும் ஈமான் அடிப்படை, ஈமானை புரிஞ்சுக்கணும். ஈமான் அல்லாஹ் மீது நம்பிக்கை, ரப்பின் மீது நம்பிக்கை, யா அல்லாஹ் நீ என்னை கைவிட மாட்டாய் என்ற நம்பிக்கை, அல்லாஹ் நீ நாடுதான் நடக்கும் என்ற நம்பிக்கை. ஈமான் இருந்தால் மகிழ்ச்சியினுடைய முதலாவது அடிப்படையை அவர் புரிந்து கொள்வார். ரெண்டாவது, எங்களுடைய உள்ளம் எந்த நன்மை செய்தாலும் பாவம், இந்த உள்ளத்துக்கு பாவத்தை பழக்கக்கூடாது. நஃப்ஸ் வந்து கத்திஃபுல், எங்களுடைய நஃப்ஸ் இருக்குதானே, அது சின்ன பிள்ளைய போல. நாங்கள் எதை பழக்கிறோமோ அது பழகிடும். அதுக்கு நாங்கள் கண்ட்ரோல், எங்கட கண்ட்ரோலை வச்சால் நஃப்ஸை நாங்கள் எங்கட கண்ட்ரோலை வச்சிருந்தா நாங்கள் தப்பிச்சிருவோம். அது அப்படியே பழகி பழகி சின்ன பிள்ளைய அழுது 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 சாதிக்க பார்க்கும். நான் உன்னை வானான்னு ஸ்ட்ராங்காக நீங்கள் முடிவெடுத்து சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படும் புள்ள. அப்படி இல்லைன்னா அந்த புள்ள ஒரு ட்ரிக்ஸை கண்டுபிடிச்சி பாப்பா அம்மாட்ட அழுது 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 சாதிக்கும். அந்நஃப்ஸ் கத்திஃபில், நஃப்ஸ் வந்து அப்படிதான் சின்ன பிள்ளைய போல. அது கேட்க கேட்க நாங்கள் கொடுக்க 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 கடைசியில் உங்களை அப்படியே நாசமாக்கி விட்டுரும். இல்லை தேவையில்லை, இப்ப நான் சொல்றதை நீ கேட்கணுமென்று ஹையால ஸலா என்றால் அது ஒன்றை சொல்லும், நஃப்ஸு ஒன்றை சொல்லும். நாங்க அதை கூட்டிக்கிட்டு வரணும். நீ அல்லாஹ்வுக்கு முன்னுக்கு நின்றால் தான் உனக்கு நிம்மதின்னு கூட்டிட்டு வரணும். அப்படி இருந்தா நீங்க வெற்றி பெறுவீங்க. அப்படி இல்லைண்டா இன்ன நஃப்ஸல அம்மாரத்தும் பிசூ, நஃப்ஸ் வந்து கெடுதியின் பால் தான் தூண்டும். அப்ப இந்த இடத்துல நஃப்ஸை நீங்க பழக்கணும். எதுக்கு பழக்கணும்டா? நான் நல்லதை செய்ய வேண்டும், அதை அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும். இஹ்லாஸ். இன்றைக்கு முஸ்லீம்களாகிய நாம் தர்மம் என்று வந்துட்டா எப்படி கொடுக்குறாங்க, மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், குறை சொல்ற அளவுக்கு இல்லை, கொடுப்போம், நிறைய கொடுப்போம் மாஷா அல்லாஹ். ஆனா ஒரு விஷயம், அல்லாஹ் பாதுகாத்த நல்ல மனிதர்களை தவிர ஜக்காத், சதகா இப்படி ஏராளமாக கொடுக்குற, கண் முன்னால எவ்வளோ கொடுக்குற மக்களை நாங்கள் பார்க்குறோம். ஆனால் இன்னொரு விஷயம், வேறு மதத்திலையும் அதை செய்கிறாங்க. வேறு மதத்தில் செய்கிறதுக்கும் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் இவர் லட்சக்கணக்கில் கொடுத்தார், கோடிக்கணக்கில் கொடுத்தார். ஆனால் இவர் லட்சக்கணக்கில் கொடுத்தாலும் கோடிக்கணக்கில் கொடுத்தாலும் சதக்கா செஞ்சாலும் 100 பேர் அதனால பயனடைந்து கொண்டே ஒரு 5 பேர் எப்படி பேசுவாங்க தெரியுமா? இவருக்கு தேவையில்லாத வேலை இது. அந்த கொடுத்தவர காதுல கேட்டால் எப்படி இருக்கும்? எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏன் அங்கே கொடுக்காம இங்கே கொடுக்காம பள்ளிக்கே கொடுப்போம்ண்டு லட்சக்கணக்கில் நான் செலவழிச்சிக்க போகிறோம், இப்படி பேசுகிறாங்களே அப்படின்ட்டு அவரை காது கேட்டு அதை நினச்சி நினச்சி அவர் மனநோயாளி ஆயிடுவார். ஆனால் ஏன் ஆகாமல் இருக்கிறோம், ஏன் ஆகக்கூடாது என்றால் இஹ்லாஸ் என்ற ஒன்றுதான் மோமின்களை நிம்மதியாக வாழ வைக்கிறது. அதனால தான் இன்றைய உளவியலாளர்கள் ஒரு ஆய்வு செஞ்சு பார்க்கிற பொழுது முஸ்லீம்களில் தான் தற்கொலை வீதம் குறைய, தற்கொலை வீதமே ரொம்ப குறைய. வேறு மதத்தில் உள்ளவங்கள்ட்ட அது அதிகமாக இருக்கிற காரணம் என்னென்னா, நிறைய கொடுக்கும் பொழுதே நிறைய தலையில இருக்கும். அவர் பாராட்டணும், இவர் இப்படி சொல்லணும், அவர் இப்படி சொல்லணும், இப்படி சொல்லணும், நிறைய விஷயங்களை தலையில வச்சுக்கொள்வாங்க. வச்சுக்கொண்டு கொடுத்து அது நடக்க இல்லைன்னொடனே அப்படியே மானசீக ரீதியாக டோட்டலாக உளுந்து கடைசியில் தற்கொலைக்கு போயிடுவாங்க, மனசளவில் பாதிக்கப்பட்டுருவாங்க. நாங்கள் கொடுப்போம். கொடுக்கிற பொழுது நீங்கள் என்னை பற்றி என்ன நினைச்சாலும் சரி, நீங்கள் எனக்கு என்ன சொன்னாலும் சரி, நீங்கள் என்னை பற்றி என்ன பேசினாலும் சரி, அதை பற்றி எனக்கு எந்த தேவையும் கிடையாது. இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ், நாங்கள் கொடுத்தது அல்லாஹ்வோட முகத்துக்காக. லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா, உங்களிடத்துல நாங்கள் எந்த பிரதிபகாரத்தையோ நன்றியோ எதிர்பார்க்க இல்லை என்ற வார்த்தை எங்கிருந்து உதயமாகிறது? وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. அவர்கள் அல்லாஹ்வின் மீது உள்ள அன்பினால் தான் அடுத்த மக்களுக்கு, ஏழை எளிய மக்கள், அனாதைகள், சிறை கைதிகளுக்கு உணவு கொடுக்கிறார்கள். அவர்கள் ஏன் கொடுத்தார்கள்? இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ், அல்லாஹ்வோட முகத்துக்காக. அப்ப எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நன்மை செய்கிறது. கொடுத்தவர் நீங்க யாருக்கு 10 வருஷத்துக்கு முன்னுக்கு யாருக்கு நீங்க லட்சம் ரூபா செலவழிச்சீங்களோ அவர் கொஞ்சம் வசதியாகி கொஞ்சம் பெரிய ஆளாய் போட்டு உங்களையே 4 இடத்துல தப்பா பேசுவாரு. இப்ப நீங்க கேள்விப்படுற பொழுது உங்களோட மனசு எப்படி இருக்கும்? எப்படி இருக்கும்? எந்த தாக்கமும் வரக்கூடாது. நான் கொடுத்தது அல்லாஹ்க்கு, அவன் எதை பேசினாலும் பேசட்டும். நான் கொடுத்தது என்னுடைய ரப்புக்காக, இவர்களுடைய நன்றிக்காக அல்ல. அப்படி ஏதாவது ஒரு தாக்கம் உள்ளத்துல வந்தா நான் கொடுத்தது அல்லாஹுக்காக இல்லை. அப்படி இல்லை என்றா இஹ்லாஸ் இல்லைன்னா மகிழ்ச்சி போயிரும். நன்மையை செஞ்சு மகிழ்ச்சி இல்லாம போயிரும். நன்மை செய்ய வேண்டும், அதை அல்லாஹ்வுக்காக செய்ய வேண்டும். இஹ்லாஸ்.